எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சகவ்ய சித்தர் குழுமணி டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து பஞ்சகவ்யா சீரியலில் பஞ்சகவ்யாவில் மலர்கள் சாகுபடி. பஞ்சகவ்யத்தை பயன்படுத்தி மலர்கள், எல்லா மலர்களையுமே எப்படி சாகுபடி பண்ணுறது, எப்படி நல்லா விளைச்சல் எடுக்கிறது, எப்படி நல்லா வருமானம் பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மலர்கள் சாகுபடிங்கிறத வந்து மலர்கள்லேயே நிறைய மலர்களை வந்து இது அதாவது வணிக மலர்கள்னு சொல்லுவாங்க. வணிக மலர்கள், கொய் மலர்கள், இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து வணிகத்துக்கு பயன்படுத்துறது, நம்ம கடைக்கு கொடுக்குறது, அவங்க வந்து எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துவாங்க. அது மாதிரி மலர்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இல்லை என்னென்ன மலர்கள் முக்கியமான மலர்கள் அப்படின்னா, நம்ம வந்து முதன்மையானது வந்து மல்லிகை. அது மதுரை குண்டு மல்லிகை ரொம்ப இது. அப்புறம் உங்களுக்கு அதே மாதிரி நிறைய நிறைய பூக்கள் இருக்குது. இது அது இல்லாமல் சம்மங்கி, அப்புறம் உங்களுக்கு வந்து அரளிப்பூ இருக்குது, அப்புறம் சாமந்தி இருக்குது, அப்புறம் உங்களுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஏகப்பட்ட பூக்கள் இருக்குது, ரோஜா இருக்குது. இது மாதிரி எந்த பூவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம சாகுபடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து எப்படி ஒரு பூ இது பண்ணலாம், எப்படி பஞ்சாயத்தை பயன்படுத்தி அதிக விளைச்சல் எடுக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மல்லிகை சாகுபடி பார்க்கலாம். மல்லிகை வந்து மதுரை குண்டு மல்லி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மல்லிகைங்க. எல்லா பக்கமே நிறையா இது பண்ணுறாங்க. ஆனால் மல்லிகைக்கு பொறிக்கிற கொஞ்சம் ஆள் அதிகம் வேணும். காலையில் நேரம் பொறிக்கணும். அது மட்டும் பொறிக்கிற ஆள் இருந்ததுன்னா போதும், நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். சில குடும்பம்லாம் 10 சென்ட் 20 சென்ட் போட்டு அவங்க இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்களே பறித்து கொண்டு அனுப்பி விட்ருவாங்க. அது மாதிரி இது பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு பூக்கள்லாம் எங்கே எது பயன்படுது அப்படின்னா, பூக்கள்லாம் எல்லா திருவிழாக்களும் எல்லா கோயில்களையும் எல்லா இதுலேயுமே, அப்புறம் பண்டிகைகள், ஒவ்வொரு விசேஷத்துக்கு வந்து எல்லா கோயிலுக்குமே பயன்படுத்துகிறாங்க, நிறைய பயன்படுத்துகிறாங்க. அது முதல்ல அதிகமாக இதாகிறது. அடுத்து வந்து கோயிலுக்கு அப்புறம் வந்து மங்கையர்கள், இப்போ பெண்கள்லாம் வந்து எல்லா வயசு பெண்களுமே வந்து எல்லா வயசு பெண்கள் அது முக்கியமாக எல்லாமே வந்து மலர்களை வந்து சூடிக்கிறாங்க. அதுக்கு ரெண்டாவது மலர் நிறையா போகுது. அப்புறம் சில இதெல்லாம் வந்து எசன்ஸ் எடுக்கிறாங்க. மல்லிகையிலேருந்து மல்லிகை எசன்ஸ் எடுக்கிறாங்க, ஜாஸ்மின் ஆயிலுங்கிறாங்க, ரோஸ்லேருந்து ரோஸ் எசன்ஸ் எடுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. அப்படியே ஒவ்வொன்றுலேருந்து நிறையா எடுக்கிறாங்க. இதெல்லாம் அது அடுத்தது மதிப்பு கூட்டல்னு சொல்லுவாங்க. இப்போ இது விளைச்சல் அதிகமாக இருக்கிறப்போ அது மாதிரி மதிப்பு கூட்டிக்குவாங்க, அது மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய இதுங்க. நீங்கள் வந்து ஒரு இப்போ 5 ஏக்கரில் என்ன விவசாயம் பண்ண லாபம் கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் ஒரு 50 சென்டில் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு இது லாபம் வரும். காலையில் கொஞ்சம் நேரம் மட்டும் பூ பறிச்சு அனுப்பி விட்டிங்கன்னா அப்புறம் மற்ற நேரம் வேலையெல்லாம் மற்ற நேரத்தில் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் பொழுதுக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது மல்லிகை பார்க்கலாம். ஏன்னா கண்ணதாசன் அந்த காலத்திலே பாடியிருக்கார். காலங்களில் அவ்வளோ வசந்தங்கிற பாட்டில் என்ன பாடியிருக்காருன்னா, மலர்களே அவள் மல்லிகைங்கிறார், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களே அவள் மல்லிகைங்கிறார். மல்லிகை அவ்வளோ சிறப்பு கொடுத்துருக்காரு. மல்லிகை வந்து உங்களுக்கு சுத்தமான வெள்ளையாக இருக்குது, பளிச்சுன்னு இருக்கும், அவருடைய வாசனையே வேறு. மல்லிகை வச்சுருந்தாலே ஒரு வீட்டில் வச்சுருந்தாலோ சாமிக்கு வச்சுருந்தாலோ பெண்களை வந்து அணிஞ்சிட்டு வந்தாலும் குப்புன்னு வாசடிக்கும், நல்லா ரொம்ப விதமான வாசடிக்கும், மனசை மயக்கூடிய வாசம். அதனால தான் மல்லிகையில் வந்து நிறையா இது கல்யாணத்துக்கு உபயோகப்படுத்துகிறாங்க, கல்யாண மணவரை அலங்காரப்படுத்துறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க, முதலிரவுக்கும் அதுக்கும் அதை பயன்படுத்துகிறாங்க, எல்லா வகையிலும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த மல்லிகை வந்து நம்ம எப்படி சாகுபடி பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். குண்டு மல்லி நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து குண்டு மல்லி கண்ணெல்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னா, ராமேஸ்வரம் பக்கத்தில் தங்கச்சி மடத்தில் அங்கே கிடைக்குது. இதை நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க, நிறைய விற்பனை பண்ணுறாங்க. நம்ம ஊருக்கே அனுப்பி விட்றாங்க. இந்த இது ட்ராவல்ஸ்ல எல்லாம் பஸ்ஸில் நைட்டு ஏற்றி விட்றாங்க. நம்ம காலையில் நம்ம ஊரில் வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஆர்டர் கொடுத்தா போதும். அது மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. மல்லிகையெல்லாம் வைக்கிற போது என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா வளமான மண், நல்லா குப்பை பேர் நிறைய போட்டு நல்லா வளமான மண்ணாக இருக்கிற மாதிரி அதில் வைப்பாங்க. தண்ணி வடிகால் வசதி இருக்கணும், தண்ணி தேங்கக்கூடாது. தேங்க நல்லா வசதி இருக்கிற இடத்துல வச்சாங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 அடிக்கு ஒரு இது வைப்பாங்க. ஒரு தூர் ஒரு கன்று இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 4 5 கன்று ஒன்றா வச்சிட்றாங்க. புதர் மாதிரி நிறையா மேலே எழுந்திரிக்கிற போது இதை ஒரு கன்று வச்சது பரவறதுக்கு லாட்டை அதிக நாளாகும். அதனால் புதர் மாதிரி வச்சு விட்டாங்கன்னா அது நல்லா மேலே கூன்னு வருது. இது வந்து நம்ம பஞ்சாயத்தை பயன்படுத்தி எப்படி இது பண்ணுறோன்னா, அந்த கன்றுகள் வாங்கிட்டு வந்ததையுமே 3% பஞ்சகவ்ய கரைசலில், 3%னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 30 மில்லி, அது மாதிரி அந்த கரைசலில் இந்த வேர் நனைச்சி நிழல் உணர்த்தி அப்புறம் நடணும். அது மாதிரி நினச்சியுமே எடுத்துடலாம். எடுத்து அது மாதிரி நல்லா குழியெல்லாம் முதலே தயார் பண்ணி அதில் இருக்கிறதெல்லாம் போட்டு நல்லா ஆற வச்சு அதில் கரெக்டாக அதை வந்து ஊனி இது பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நாற்று நேற்றி பண்ணிடணும். பண்ணி இது பண்ணுற போது ஒரு 15 நாள்லேயே நல்லா இது பச்சை பிடிச்சி தலைய ஆரம்பிச்சிடும். 15 நாள் கழித்து ஒரு தடவை மேலே தெளிக்கலாம். இந்த பஞ்சாயத்து வந்து ஆரம்பத்தில் சின்ன கன்றுக்கெல்லாம் வந்து ஒரு 1.5% போதும். அதாவது பெரிய இது கண்ணெல்லாம் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 30 மில்லி 3%. இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து 15 மில்லி போதும். முதல்ல ஒரு 2 தடவை அது மாதிரி தெளிங்க. 15 நாளைக்கு ஒருக்கா தெளிக்கலாம். அப்புறம் ஒரு 2 மாதம் போச்சு அப்படின்னா அப்புறம் 3%, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 30 மில்லி, 10 லிட்டர் டேங்கு பவர் ஸ்ப்ரேயருக்கு 300 மில்லி, இந்த மாதிரி மேலே கலந்து தெளிக்கலாம். இது கீழே தண்ணியிலையும் கலக்கி விடலாம். 15 நாளைக்கு ஒருக்கா, மாதம் ஒருக்கா கீழே தண்ணியிலையுமே கீழே கலக்கி விடலாம். கலக்கி விட்டோம்னா வேர் நல்லா பிடிக்கும், வேர் ஆழமாக போகும், செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். அப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கவாத்து பண்ணிட்டோம்னா நல்லா படர்ந்து நல்லா வளரும். படர்ந்து வளர்கிற போது பூ நிறைய எடுக்கும். பூ நிறைய எடுக்கிற போது மற்ற மல்லிகைப்பூவோட பூ சைஸ் பெருசாக இருக்குங்க, நல்லா வெள்ளையாக இருக்கும், எடை அதிகம் வரும். ஸோ பூ சிறுசாக இருந்தால் இப்போ நிறையா பூ போடாத அந்த இடம் வரும். பூ கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக எடை அதிகம் வரும். அப்புறம் திருமணம் நாமெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம விவசாயம்லாம் ஒரு வாரம் பஞ்சகவியம், ஒரு வாரம் மூலிகை பூச்சி விரட்டி மருந்து. நம்ம வந்து நோய் வர வரைக்கும் எதிர்பார்க்குறதில்ல. புழுவெல்லாம் எந்த நோய் வந்தாலுமே ஒரு வாரம் பஞ்சகவியம், ஒரு வாரம் மூலிகை பூச்சி விரட்டி மருந்து ரெண்டு அடிக்கிற போது 15 நாளைக்கு ஒருக்கா இது வந்துடுது. மாதம் 2 ரூபா, இது மாதம் இது 2 ரூபா, அது 2 ரூபா மாற்றி மாற்றி அடிக்கிற போது எந்த நோய் வர்றதில்லை. அதுவும் இல்லாமல் மூலிகை பூச்சி மருந்துனால நம்ம எப்படி தயார் பண்ணுறோம், நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, பசுமாட்டு சிறுநீர் கோமயத்துலேருந்து தயார் பண்ணுறோம். கோமயத்துலேருந்து மூலிகை பூச்சி தான் தயார் பண்ணுறதுனால பூண்டிஞ்சி கரைசலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி பசுமாட்டு கோமயத்துலேருந்து தயார் பண்ணுறோம். அதனால் அதை அடிக்கிற போது ஒரு எங்களுக்கு கோமயத்தில் வந்து நைட்ரஜன் மற்ற சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது, பூச்சி விரட்டியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பயிர் வளர்ச்சி வீக்காகவும் பயன்படுது. டபுள் ஆக்சின் இருக்குது. அதனால் வந்து பஞ்சகவ்யத்துக்கு அதே மாதிரி இதுக்கு அதே மாதிரி இருக்கிற போது செடி நல்லா செழிப்பாக வளருங்க. நிறைய இது ஒரு பூ நிறைய எடுக்கும், மொக்கு நிறைய எடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து சைஸ் பெருசாக இருக்கும், வாசம் அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு பூரா வாடாமல் இருக்கும். மற்ற பூவெல்லாம் கெமிக்கல் அடிச்சுட்டு வர பூவெல்லாம் வாடி போயிடும். இது வந்து வாடாமல் இருக்கும். வாடாமல் இருக்கிற போது பொழுதுக்கு வச்சு வந்து விற்கலாம். அப்படி சில பேர் அடுத்த நாள் காலையோடு விற்பாங்க. அந்தளவுக்கு வேஸ்ட் ஆகாது. ஒரு மாலை இட்டாங்கன்னா மாலை அப்படியே வாடாமல் நல்லாயிருக்கும். மாலை ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாத்தோட முக்கியம் வந்து இதனுடைய சைஸு, கலரு, வாசம் மூணுலேயுமே இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதனால் வந்து ஒரு இடம் வாங்குறவங்க வந்து திரும்ப திரும்ப விரும்பி வாங்குவாங்க. வந்து மார்க்கெட்டில் எந்த பூ வந்தாலும் உங்களுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வியாபாரி வந்து இந்த பூத்தை முதல்ல வாங்கிக்குவாங்க, எனக்கு விலை எச்சா கொடுத்தே வாங்கிக்குவாங்க. மற்ற பூவெல்லாம் வந்து பொழுது தாங்காது அப்படின்ட்டு இதுக்கு வந்து அவ்வளோ மதிப்பு இருக்குது. அப்புறம் இதில் வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறவங்க திரும்ப திரும்ப இதையே வாங்குறாங்க. ஒரு சின்ன கதை, நடந்த கதையை நான் சொல்கிறேன். நண்பர் ஒருத்தர் இருக்கார் நம்ம எங்கள் குண்டுமல்லி பக்கத்தில். அவர் வந்து ஒரு 30 சென்ட் இது போட்டிருந்தாருங்க, குண்டுமல்லி போட்டிருந்தார். குண்டுமல்லி போட்டு அவர் பறித்து இதுக்கு அனுப்பிடுவார். எங்கள் பக்கத்தில் வேலூர் மார்க்கெட் இருக்குங்க, பரமத்தி வேலூர், அங்கே அனுப்பிவிடுவார். கரூருக்கெலாம் அனுப்புவார். அப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, பூ வாங்கிட்டு போய் ஒரு கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பூ கட்டுற வந்து கல்யாணத்துக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு போய் மணவரையெல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லாத்துக்கும் இது பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் கல்யாணத்துக்கு வர முக்கியமான லேடிஸுக்கு முக்கியமானவங்களுக்கெல்லாம் ஒரு சான் தலையில் வச்சுக்கிறதுக்கெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணோட பூரா ஒரே மல்லிகைப்பூ வாசம். ரொம்ப வந்தவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அப்புறம் இது மணவரையில் இருந்து இது அதிகமாக போட்டதுனால, செம்பகம் இதெல்லாம் நிறையா போட்டதுனால மணவரை பூரா பயங்கர வாசம். அந்த மேடையில் உள்ள மேலே ஓனாலே அந்த அளவுக்கு வாசம். இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் அங்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது இந்த பூ, இது எங்கே வாங்கினீங்க என்னெல்லாம் கேட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் மாப்பிள்ளை பையன் அந்த அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் சொல்லிட்டாப்புல, முதல் இரவுக்கு ஃபஸ்ட் நைட்டுக்கு இதை வந்து இந்த பூ தான் எனக்கு மல்லிகைப்பூ வேணும் மணவரைக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு, இதையே வாங்கிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா அந்த பூக்காரன் மணவரையில் மேலையெல்லாம் தொங்க விட்டு அலங்காரம் பண்ணி அப்புறம் உதிரி பூ வந்து பெட்டில் விரிச்சு விட்டான். படுக்கிற போது நசுக்கிற போது ஒன்று எச்சா வாசம் வருட்டுன்னு. அதுதான் வியாபார தந்திரம், திருப்திப்படுத்தணும்ல. அப்புறம் அடுத்த நாள் வந்து மணவரையெல்லாம் இது வீட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்கு, பெட்ரூம் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டான். இங்கே வந்து காலையில் நேரமாக 5 மணிக்கு தோட்டத்துக்கு வந்து உட்காந்துருக்கேன். பூ யாரில் வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறேன், அதே பூத்தை வேணும் அப்படின்ட்டு வேணுங்களை வாங்கிட்டு போய் திரும்ப செய்ய முடியும். ரொம்ப அவனுக்கு பாராட்டு, மாப்பிள்ளை அவனுக்கு தனியாக அதுக்கு 1000 ரூபா காய் எச்சா கொடுத்தாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அதனால் இதெல்லாம் நடந்த கதைத்தை நான் சொல்கிறேன். அதனால் இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதனால் எல்லாருமே இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு பூ இப்போ நல்லா தரமாக கிடைக்கும், நல்ல விற்பனையாகும், நல்ல உங்களுக்கு ஒரு இது ரேட்டு கிடைக்கும், விலை எச்சா கிடைக்கும். இது ஒன்று. அப்புறம் மற்ற பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பூக்களுக்குமே இது உங்களுக்கு அரளியாக இருக்கட்டும், செம்பகமாக இருக்கட்டும், இது சம்மங்கியாக இருக்கட்டும், அப்புறம் உங்களுக்கு இது ரோஜா பூவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, எந்த பூவாக இருந்தாலும் சரி, அப்புறம் இது சாமந்தி, இது மாதிரி எந்த பூவாக இருந்தாலும் சரி, 15 நாளைக்கு மேலே தெளிங்க. 15 நாளைக்கு மேலே தெளிச்சு விட்டிங்கன்னா கொழுந்து நிறையா வரும், கொழுந்து நிறையா வரும், இது மொக்கு நிறையா வரும். பூ எல்லாம் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக பூ நிறையா காய்க்கும். இப்போ நிறையா பூக்கும். பூ நிறையா பூக்கிற போது வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து தினசரி விற்பனை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். எல்லா பூவிலும் நல்லா அதிகம் வரும், அன்சீசன்லேயும் ஓரளவு வரும். சில சீசனில் பனிக்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மழை பனிக்காலத்துலலாம் மல்லிகைப்பூ அதிகம் வராது, அப்போல்லாம் விலை ஏறிடும். முகூர்த்த நாளையெல்லாம் பயங்கரம் 1000 2000 கூட போகும், 4000 வரைக்கும் கூட போயிருக்குது மல்லிகைப்பூ. அது மாதிரி ஒவ்வொரு பூவுமே இது விசேஷம். அதே மாதிரி ஆயுத பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது செவந்தி பூ, அது மாதிரி மற்ற பூவெல்லாம் நிறையா ஓடும். அதெல்லாம் அதனால் இதை பயன்படுத்தினீங்கன்னா எல்லா பூவிலையும் நல்ல ரேட்டு எடுக்கலாம், நல்ல ரேட்டு கிடைக்கும். அதனால் எடையும் அதிகம் வரும். அதனால் ஏன்னா பூ சைஸ் அதிகம் வரனால எடை அதிகம் வரும். அப்போ இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயத்தில் நல்ல லாபம் வரும். உங்களுக்கு வந்து குறைஞ்ச உழைப்பில் நிறைந்த லாபம் பெறலாம். அதனால் இந்த முறையெல்லாம் பயன்படுத்தி யாராக இருந்தாலுமே பூக்களை கொஞ்சம் கொஞ்சம் என்ன போகுது, தினசரி அன்றாட வருமானம் தினம் ஒரு 1000 2000 ஈஸியாக வந்துடும். அதனால் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து தினம் தினம் பணத்தை பார்க்கலாம், நீங்கள் தினம் தினம் சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.